ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய எல்லாவிதமான பணிகளும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்கால நலனுக்காக சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனியும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் பணங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுப்பதை போல் யாராலும் கொடுக்கவும் முடியாது. என்பது மட்டுமில்லாமல் பணத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் லாபத்தில் சேர்க்கை பெற்று உங்களுக்கு முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்குகிறார்கள் என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடும். சுபச்செலவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுபச்செலவுகளை சமாளிப்பதில் எந்தவிதமான சிரமங்களுமில்லை என்பதை பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கல்யாண முயற்சிகளுக்கு ஏற்றதொரு காலகட்டமாக அமைந்துள்ளது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது பெண்களுக்கோ நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திருமண முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய துளி அளவு முயற்சியிலேயே உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலிப்பவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வருவதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது. இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இரண்டாமிடத்திலேயே பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான உயர்வுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இயற்கையிலேயே சுபகிரகமான புதன் இரண்டாமிடத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று குருபுதயோகத்தை பலமாக உருவாக்குவது சிறப்பான அம்சமாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். நீங்கள் பிறருக்கு கொடுத்த வாக்கால் இதுவரையில் பல்வேறு விதங்களான அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வசதி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். பிறருக்கு ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்த பணம் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுடைய இனிமையான தரமான கனிவான பேச்சால் அடுத்தவர்களை கவர்ந்திழுத்து உங்களுடைய எல்லாவிதமான காரியங்களையும் சாதித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். பேச்சால் பணம் சம்பாதிப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்கள் உண்டு. புதனும் குருவும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி ஆனந்தம் இனிமை மனநிம்மதி நிறைந்து கிடைக்கும்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன அழுத்தங்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள், கசப்பான நிகழ்வுகள் உடைத்தெறியப்பட்டு உறவு பலப்படும். இந்த வாரத்தில் புதனின் அமைப்பு காரணமாகவும் குருபுதயோகத்தாலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சங்கடமான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். காதல், பாசம், அன்பு, அந்நியோன்யம், கட்டில் சுகம் சிறப்பாகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். கையில் காசு பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார ரீதியான உயர்வுகள் நிறைந்து கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் உச்சநிலைக்கு செல்லும். ரிஷபம் ராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ராகு குருவின் பார்வையோடு சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும். புதிய பொறுப்புகளும் உயர் பதவிகளும் ஊதிய உயர்வுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று பணி செய்ய வேண்டுமென்று ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். புதிய வேலைவாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் நிறுவன வேலை மாற்றம் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குமென்பதால் உற்பத்தியை அதிகரித்து பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும். பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை ஆரம்பித்து பணவரவுகளை அதிகரிக்க முடியும். புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முடியும், லாபகரமாக இருக்கும். வியாபாரம் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வர முடியும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக கண்டிப்பாகவே உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுபச்செலவுகள் நிறைந்து இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கான விரயஸ்தானத்திற்கான அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் ஞானகாரகரான கேதுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது. செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை காரணமாக இந்த தருணங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிலம், வீடு, வீட்டுமனை போன்ற விஷயங்களில் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளிருந்தால் அவ்வாறான வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான லாபகரமான தீர்ப்பு கிடைக்கும் என்பதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
ராசிக்கு நான்காமிடத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மருத்துவ சிகிச்சைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை அள்ளிக் கொடுக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு ஆதாய அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த தருணங்கள் அமைகிறது. உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி சூரியன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் புதன் மற்றும் குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் குருபுத யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீரும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது மற்ற ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்து கொண்டிருந்தவர்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கான சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் அதிக அளவிலான பணவரவுகளும் உங்களை வந்து சேரும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குருவிற்கு பலமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாகத்தான் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் குரு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்தேறும். இந்த வாரத்தில் பிரம்மாண்ட காரகரான ராகு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்கள் உண்டு. பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் லாபகரமாக அமையும். ஏனெனில் பத்தாமிடத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு. எனவே பத்தில் பிரம்மாண்டக்காரரான ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்லபல உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு இரண்டாமிடத்தில் இருந்து கொண்டு பார்த்து புனிதப்படுத்துவது மட்டுமில்லாமல் பலப்படுத்துகிறார் என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் இருக்கும். இந்த தருணத்தில் உத்தியோக உயர்வுக்கான யோகங்கள் உங்களுடைய துளி அளவான முயற்சியிலேயே உண்டு. புதிய வேலை தேடும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சனி அள்ளி கொடுக்கிறார்.
சனியின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் நிதி நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏனெனில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு எளிய முறையில் உங்களை வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளை கிரகநிலைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தையும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். குரு ஆறாமிடத்தை பார்ப்பதன் காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகளும் தொல்லைகளும் குறைந்து மறையும். குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏனெனில் தனக்காரரான குரு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் இருப்பதால் பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு ஆதாய அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் குரு மாற்றி அமைக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தீராத உடல் உபாதைகள் நோய்கள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக இருக்கும். குரு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண்பழிகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் தோஷங்கள் மற்றும் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் உடல்நல குறைவுகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். எனவே உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதை குரு தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து அவரும் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதை யாரை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவற்றை சந்தித்து நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இழப்புகள் ஏமாற்றங்கள் என அனைத்தும் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பெருகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் குருவும் ராசிக்கு பத்தாமிடத்தில் குருவின் பார்வையோடு ராகுவும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனியும் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பணவரவுகள் லாபத்தின் மூலமாக இருந்து கொண்டே இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விவசாயிகளுக்கு பண தன வரவுகள் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் பராமரிப்பில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள்.